தப்பு பண்ணிட்டோமே! ரோஹித்தின் வெறியாட்டத்தை பார்த்து புலம்பும் மும்பை இந்தியன்ஸ் அணி. முழிக்கும் அம்பானி. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி அபாரமாக விளையாடி நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி பன்னிரண்டு ரன்கள் குவித்தது. இதற்கு முக்கிய காரணம் ரோஹித் சர்மாவின் அபாரமான ஆட்டம்தான். இந்திய அணி இருபத்தி ரெண்டு ரன்கள் சேர்ப்பதற்குள் நான்கு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இந்த தொடரில் ரோஹித் சர்மா ஒரு ரன் கூட எடுக்காமல் தொடர்ந்து இரண்டு முறை டக் அவுட் ஆனார். இதனால் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம் நாம் எடுத்த முடிவில் தவறு இல்லை என்று சந்தோஷத்தில் இருந்தது. கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மா நீக்கப்பட்டு ஹர்திக் பாண்டியா அந்த இடத்திற்கு வந்தது ரோஹித் சர்மா ரசிகர்களை கடுப்படைய செய்தது. ஆனால் ரோஹித் சர்மா தொடர்ந்து இரண்டு முறை டக் அவுட் ஆனது நாங்கள் சரியாகத்தான் முடிவு எடுத்திருக்கிறோம் என்ற நம்பிக்கையில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கொடுத்தது. ரோஹித் சர்மாவை கடுப்பேற்றும் விதமாக மும்பை அணி போஸ்டரில் கூட அவருடைய புகைப்படமே இல்லாமல் கூட இருந்தது. இந்த நிலையில் ரோஹித் சர்மா தன்னுடைய முரட்டு கம்பேக் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அறுபத்தொன்பது பந்துகளை எதிர்கொண்டு நூற்றி இருபத்தொரு ரன்கள் குவித்திருக்கிறார். இதில் பதினோரு பவுண்டரிகளின் எட்டு சிக்சர்களும் அடங்கும். இந்திய அணி தடுமாறிக் கொண்டிருந்த நிலையில் ரோஹித் சர்மாவின் இன்றைய ஆட்டம் ரசிகர்களை கொண்டாட வைத்திருக்கிறது. இந்த ஆட்டத்தை பார்த்த மும்பை இந்தியன்ஸ் அணி தாங்கள் தவறு செய்து விட்டோமோ என்ற எண்ணத்தை கொண்டு வந்திருக்கிறது. ரோஹித் சர்மா பேட்டிங்கில் எப்பொழுதும் ஒரு ஹிட்மேன் தான் என்பது நிரூபிக்கும் விதமாக தனி ஆளாக அணியில் தலைவிதியையே மாற்றியிருக்கிறார். அபாரமான ஜோடி சேர்ந்த கடைசி ஐந்து ஓவரில் மட்டும் நூற்றி மூணு ரன்கள் குவிக்க உதவினார். மேலும் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சியும் சிறப்பாக இருக்கிறது. நேற்றைய ஆட்டத்தின் மூலம் இனி ரோஹித் சர்மாவை எப்படி கையாளப் போகிறோம் என்று மும்பை அணி நிர்வாகம் முழித்து வருகிறது.